டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பை விரைவு செய்தியாக காண்போம். ஒரே பாரதம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற லட்சியத்துடன் விளையாட்டு வீரர்கள் செயல்பட வேண்டும் என பிரதமர் narendramodi அறிவுறுத்தியுள்ளார். பீகார் மாநில தலைநகர் பாட்னாவில் கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளை அவர் இன்று காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, விளையாட்டுத் துறையில் இந்திய இளைஞர்கள் சிறந்த திறமையை வெளிப்படுத்தி நல்ல பங்களிப்பை வழங்கி வருவதாக பாராட்டு தெரிவித்தார். அதே நேரத்தில் விளையாட்டு வீரர்கள் அனைவரும் ஒரே பாரதம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பிரதமர் நரேந்திர மோடியுடன் விமானப்படை தளபதி மார்ஷல் ஏ பி சிங் இன்று சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு தடைகளை விதித்து வரும் நிலையில் கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி பிரதமர் நரேந்திர மோடியை நேற்று சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் புதுதில்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் விமானப்படை தளபதி மார்ஷல் ஏ பி சிங் இன்று சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பாதுகாப்புக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்ற பிறகு கடற்படை விமானப்படை தளபதிகளுடன் பிரதமர் ஆலோசனை நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. யோகா குரு சுவாமி சிவானந்த சரஸ்வதி தனது நூற்றி இருபத்தி எட்டாவது வயதில் காலமானார். அவரது மறைவுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், காசியில் வசிக்கும் யோகா பயிற்சியாளர் சிவானந்த பாபா மறைவு செய்தி கேட்டு மிகவும் வருத்தமடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். யோகாவிற்காக தனது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து அவர் ஆற்றிய பணி நாட்டில் உள்ள ஒவ்வொரு மக்களுக்கும் ஊக்கமளித்ததாக பிரதமர் கூறியுள்ளார். இந்த துயரமான நேரத்தில் அவருக்கு மரியாதை செலுத்துவதாகவும் பிரதமர் narendramodi தமது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அறிவு மொழி சமஸ்கிருதத்தை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சமஸ்கிருத சம்மேளன முகாம் நிறைவு விழாவில் அவர் இன்று பங்கேற்று அறிஞர்களுக்கு விருதுகளை வழங்கினார். பின்னர் பேசிய அமித்ஷா, சமஸ்கிருத மொழி இந்தியாவின் அறிவு மொழி என கூறினார். எனவே சமஸ்கிருத மொழியை நாட்டு மக்கள் அனைவரும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கி லாவ்ரோவுடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த பேச்சுவார்த்தை குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர், பயங்கரவாத தாக்குதலை நடத்தியவர்கள், தாக்குதலுக்கு பின்னால் இருந்தவர்கள், தாக்குதலுக்கு திட்டம் தீட்டியவர்கள் என பல்வேறு விஷயங்கள் குறித்து ரஷ்ய அமைச்சருடன் ஆலோசித்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பேச்சுவார்த்தையின் போது இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு நல்லுறவை வலுப்படுத்துவது தொடர்பான விஷயங்களும் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. உலகளாவிய படைப்பாற்றல் சக்தியாக இந்தியா எழுச்சி பெற்று வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மும்பையில் நடந்த சர்வதேச ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டின் இறுதி நாளில் இணையமைச்சர் எல் முருகன் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத்துறை குறித்த முக்கிய அறிக்கைகளை இன்று வெளியிட்டார். புகழ்பெற்ற தேசிய மற்றும் சர்வதேச நிறுவனங்களால் தயாரிக்கப்பட்ட இந்த அறிக்கைகள் படைப்பாளி, பொருளாதாரம், உள்ளடக்க உற்பத்தி, சட்ட கட்டமைப்புகள், நேரடி நிகழ்வுகள், தொழில் மற்றும் தரவு ஆதரவு, கொள்கை ஆதரவு உள்ளிட்டவை குறித்த மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. வேவ்ஸ் மாநாட்டின் இறுதி நாளில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை செயலாளர் சஞ்சய் ஜாஜு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது இந்த மாநாடு இளைஞர்களின் தனித்துவமான திறமைகளை வெளிக்கொண்டு வர உதவியதாக கூறினார். மக்கள் இயக்கமாகவும் வேவ்ஸ் மாநாடு இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இவை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து பாகிஸ்தான் மீது பல்வேறு தடை நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டு வரும் நிலையில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் இருதரப்பு ராணுவத்திற்கும் இடையே கடும் துப்பாக்கி சண்டை நீடித்து வருகிறது. எல்லையில் குப்வாரா, பாரமுல்லா, பூஞ்ச், ரஜோரி, நவ்சேரா, சுந்தர்வானி, மெந்தர், அக்னூர் பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் அத்துமீறி துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டு வருவதாகவும் இதற்கு இந்திய ராணுவம் தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு வருவதாகவும் பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்த ஆறு அம்ச திட்டங்கள் அமல்படுத்தப்படும் என மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் புதிய வகை நெல் விதைகளை அறிமுகம் செய்து வைத்தார். இதைத் தொடர்ந்து பேசிய அவர் விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்த மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். அதன் ஒரு பகுதியாக தற்போது புதிய வகை நெல் அறிமுகம் செய்யப்பட்டிருப்பதாக கூறிய அமைச்சர் இதன் மூலம் விவசாயிகளின் செலவு குறையும் என தெரிவித்தார். மத்தியிலும் மாநிலங்களிலும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒரே தடவையாக தேர்தல் நடத்த சட்ட திருத்தங்கள் கொண்டுவரப்பட வேண்டியது அவசியம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்த தொடர் ஓட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பிரம்மாண்ட முரசு கொட்டி அமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடு முழுவதும் ஒரே சமயத்தில் நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை மக்களிடையே வலுத்து வருவதாக தெரிவித்தார்.
இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் அருகே ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதை தொடர்ந்து ஏர் இந்தியா நிறுவனம் தனது விமான சேவையை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் உள்ள சர்வதேச விமான நிலையமான பென்குரின் விமான நிலையத்தை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இன்று ஏவுகணை தாக்குதலை நடத்தினர். இந்த சம்பவத்தில் ஏழு பேர் காயமடைந்தனர். ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து விமான சேவை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இந்திய விமான நிறுவனமான ஏர் இந்தியா நிறுவனம் டெல் அபீவுக்கு தனது விமான சேவையை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. சிங்கப்பூர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட லாரன்ஸ் வாங்கிற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவும் சிங்கப்பூரும் ஆழமான நட்புறவை கொண்டிருப்பதாகவும் விரிவான கூட்டாண்மைக்கு இணைந்து செயல்பட எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi நாட்டின் அனைத்து மொழிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பணியாற்றி வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற சமஸ்கிருத மாநாட்டில் அவர் இன்று பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பிரதமர் narendramodi மிக திறமையாகவும் அர்ப்பணிப்பு உணர்வோடும் நாட்டிற்கு சேவையாற்றி வருவதாக புகழாரம் சூட்டினார். மாவோயிஸ்டுகளுடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டம் எதுவும் இல்லை என மத்திய உள்துறை இணையமைச்சர் பெண்டி சஞ்சய் குமார் தெரிவித்துள்ளார். தெலுங்கானா மாநிலம் கரீம் நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய போது இதனை கூறிய அமைச்சர், அப்பாவி மக்களை கொலை செய்பவர்களுடன் எப்படி பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என்று வினா எழுப்பினார். ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு அமைதி வழிக்கு திரும்பினால் மட்டுமே மாவோயிஸ்டுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது குறித்து அரசு முடிவு செய்யும் என இணையமைச்சர் தெரிவித்தார். ஆந்திர பிரதேசத்தில் பல மாவட்டங்களில் தொடர்ந்து பெய்யும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களான கிழக்கு கோதாவரி, மேற்கு கோதாவரி, கிருஷ்ணா உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. விஜயவாடா, ராஜமுந்திரி ஆகிய நகரங்களிலும் இன்று கனமழை பெய்து பாதிப்பு ஏற்பட்டது. லடாக் யூனியன் பிரதேசத்திலிருந்து புனித ஹஜ் பயணம் மேற்கொண்ட பயணிகளுடன் முதல் விமானம் இன்று சவுதி அரேபியா புறப்பட்டுச் சென்றது. இந்த விமானத்தில் மொத்தம் நாற்பத்தி மூன்று பக்தர்கள் பயணம் மேற்கொண்டனர். இவர்களுக்கான வழியனுப்பு விழாவில் கமிட்டி தலைவர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இரண்டாவது விமானம் நாளை புறப்பட்டுச் செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் ராணுவ ரகசியங்களை கசியவிட்டதாக எழுந்த புகாரின் பேரில் இரண்டு பேரை அம்மாநில போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் பாகிஸ்தான் உளவுத்துறையுடன் தொடர்பு கொண்டிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டனர். குஜராத் மாநில முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் கிராமப்புற பிரதிநிதிகளுடன் இன்று கலந்துரையாடினார். காந்தி நகரில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் ஏராளமான பிரதிநிதிகள் பங்கேற்று தங்கள் பகுதியில் சந்தித்து வரும் பிரச்சினைகள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் அந்த பகுதிகளில் மேற்கொள்ள வேண்டிய வளர்ச்சிப் பணிகள் உள்ளிட்ட அம்சங்களையும் முதலமைச்சரிடம் தெரிவித்தனர்.
நாடு முழுவதும் இன்று எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ இளநிலை படிப்புகளில் இந்த ஆண்டு சேர்வதற்கான நீட் தேர்வு நடைபெற்றது. பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெற்ற இந்த தேர்வை நாடு முழுவதும் சுமார் இருபது லட்சத்து எண்பதாயிரம் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். இந்த தேர்வையொட்டி மையங்களில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதால் மாணவர்கள் பலத்த சோதனைக்கு பிறகே தேர்வு மையங்களுக்கு தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டனர். இந்தியாவுடன் வலுவான உறவுகளை மேம்படுத்த அங்கோலா விரும்புவதாக அந்நாட்டு அதிபர் ஜோவோ லாரன்கோ தெரிவித்துள்ளார். தில்லியில் இன்று நடந்த இந்தியா அங்கோலா வணிக அமைப்பின் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், இந்தியாவுடன் பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்பட அங்கோலா ஆர்வத்துடன் இருப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக மருத்துவம் உள்ளிட்ட துறைகளில் இணைந்து பணியாற்ற தங்கள் நாடு விரும்புவதாக அவர் கூறினார். புகழ்பெற்ற இந்து புனித தலங்களை தரிசிக்க மேற்கொள்ளப்படும் சார்தாம் யாத்திரையின் ஒரு பகுதியாக உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி மற்றும் பத்ரிநாத் ஆலயங்கள் திறக்கப்பட்டுள்ளன. சார்தாம் யாத்திரையை முன்னிட்டு பத்ரிநாத் ஆலயத்தில் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. ராணுவ வீரர்கள் பங்கேற்ற சிறப்பு வாத்திய நிகழ்ச்சிகளுடன் பக்தர்களின் பக்தி கோஷங்களுக்கு மத்தியில் பத்ரிநாத் ஆலயம் திறக்கப்பட்டது. உத்தரகண்ட் மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி பத்ரிநாத் ஆலயத்தில் இன்று சிறப்பு வழிபாடு நடத்தினார். பத்ரிநாத் ஆலயத்தில் திரண்டிருந்த பக்தர்கள் மீது ஹெலிகாப்டர் மூலம் மலர்கள் தூவப்பட்டன.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளீட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் காஞ்சி ஸ்ரீ சங்கர வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் புதிய கட்டிடத்தை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று திறந்து வைத்தார். அப்போது புதிய கட்டிடம் கட்டுவதற்கான நன்கொடையை வழங்கிய முன்னாள் மாணவர்களுக்கு அவர் விருதுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், தர்ம சிந்தனை மனிதர்களின் வாழ்க்கையில் அமைதியை தரும் என குறிப்பிட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூவாகம் ஏரியில் தவறி விழுந்து உயிரிழந்த சிறுவன் மற்றும் சிறுமியின் பெற்றோருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளதோடு நிதி உதவியும் அளிக்க உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வடக்கு நெமிலி கிராமத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் கண்மணி தம்பதியரின் பத்து வயது மகள் ஜெயலட்சுமி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த விஜி ஸ்னேகா தம்பதியின் ஐந்து வயது மகன் நித்தேஷும் நேற்று ஏரியில் தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்த செய்தியை கேட்டு வேதனையடைந்ததாக தெரிவித்துள்ளார். உயிரிழந்த இரு குழந்தைகளின் பெற்றோருக்கும் தலா மூன்று லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கவும் அவர் உத்தரவிட்டுள்ளார்.
தோல்வி பயம் வந்துவிட்டதால் தான் அனைத்து கூட்டங்களிலும் பாஜக அதிமுக கூட்டணி குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்து வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தது முதற்கொண்டே சட்டம் ஒழுங்கு நிலைமை சீர்கெட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த மத்திய அரசின் அறிவிப்பு தேர்தலை மனதில் வைத்து மேற்கொள்ளப்படுவதல்ல என்று முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கேரள மாநிலத்தில் விழிஞ்சம் சர்வதேச துறைமுகத்தை கொண்டு வந்து நாட்டு மக்களுக்கு பிரதமர் அர்ப்பணித்துள்ளதாக கூறினார். அதற்கு முன்பே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருபத்தி எட்டாயிரம் கோடி மதிப்பீட்டில் பன்னாட்டு துறைமுகம் அமைத்து பெரிய சரக்கு கப்பல்கள் வந்து செல்லும் திட்டத்தை காங்கிரஸ் கூட்டணி எதிர்த்ததாக குற்றம் சாட்டினார். பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலமாக தமிழகம் உள்ளதாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் கூறியுள்ள நிலையில் தமிழகத்தில் குற்ற செயல்கள் அதிகரித்துள்ளதாக பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசன் விமர்சித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை கூறினார். தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான வன்முறை தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாகவும், ஆனால் அதை பற்றி கவலைப்படாத திமுக அரசு முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்தி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வதாகவும் கூறினார். தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, கோவை உட்பட பல்வேறு நகரங்களிலும் மொத்தம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுதினர். திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் உட்பட பல மாவட்டங்களிலும் மாணவ மாணவியர் ஆர்வத்துடன் தேர்வு எழுதினர். மின்னணு சாதனங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது. தருமபுரி மாவட்டத்தில் முகவரி குழப்பம் காரணமாக சிலர் வேறு மாவட்ட மையங்களுக்கு சென்று அலைந்தனர். காலதாமதமாக தேர்வு மையத்திற்கு வந்த அவர்கள் தேர்வு எழுத முடியாமல் திரும்பினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அறுபத்தி ஓரு வயதான சித்த மருத்துவர் பச்சைமால் இன்று நடைபெற்ற நீட் தேர்வில் ஆர்வத்துடன் பங்கேற்றார். நீட் தேர்வு எளிமையாகவும் அதே நேரத்தில் சற்று கடினமானதாகவும் இருந்ததாக தேர்வு எழுதிய மாணவ மாணவியர் தெரிவித்துள்ளனர். சென்னையில் நீட் தேர்வு எழுதிய பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மாணவ மாணவியர்கள் வினாத்தாள்களில் வேதியியலில் வினாக்கள் சற்று கடினமாக இருந்ததாக குறிப்பிட்டனர். அதே நேரத்தில் ஒரு சில மாணவ மாணவியர்கள் தேர்வு எளிமையாக இருந்ததாக கருத்து தெரிவித்தனர். நாமக்கல் மாவட்டத்தில் நீட் தேர்வு மையத்திற்கு தவறாக மாறி வந்த மாணவி ஒருவருக்கு குமாரபாளையம் காவல் ஆய்வாளர் தவமணி தனது காவல்துறை வாகனத்தில் உடனடியாக சரியான மையத்திற்கு அழைத்துச் செல்ல உதவிய செயல் பெரிதும் பாராட்டை பெற்றுள்ளது. மாணவியின் பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் காவல் ஆய்வாளர் தவமணி மற்றும் வாகன ஓட்டுநர் அங்கமுத்து ஆகியோருக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துள்ளனர்.
பாரம்பரிய இசையை இளம் தலைமுறையிடம் கொண்டு சென்று சேர்ப்பது அனைவரின் கடமை என்று துக்ளக் இதழின் ஆசிரியர் குருமூர்த்தி தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் ஸ்ரீ தியாக பிரம்மத்தின் இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் கர்நாடக சங்கீதத்தில் திறமை பெற்ற மூத்த கலைஞர்களுக்கு விருது வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய குருமூர்த்தி, நாட்டின் கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டும் என கூறினார். அவற்றை பாதுகாக்க வேண்டுமென்றால் பாரம்பரிய இசையை இளைஞர்களிடம் கொண்டு சென்று சேர்ப்பது அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். மதுரையில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு அரசு பொருட்காட்சி தொடங்கியுள்ளது. செய்தி மக்கள் தொடர்பு துறை சார்பில் தமுக்கம் மைதானத்தில் நடைபெறும் இந்த பொருட்காட்சியை தொடங்கி வைத்த அமைச்சர் மூர்த்தி அரங்குகளை பார்வையிட்டார். பல்வேறு அரசு துறைகள் சார்பில் முப்பத்தி இரண்டு அரங்குகள் இதில் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் பல்வேறு கேளிக்கை அரங்குகள், பல்பொருள் விற்பனை கடைகள் இடம்பெற்றுள்ளன. இந்த பொருட்காட்சி மூலம் வரும் வருவாய் அரசு நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் என்று மதுரை மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தில் நடைபெறும் ஊழலுக்கு எதிராக கேள்வி கேட்டால் வழக்கு போடப்பட்டு சிறையில் தள்ளுவோம் என்று பொதுமக்கள் மிரட்டப்படுவதாக பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலூர் மாவட்டம் எம் அகரம் கிராமத்தில் குழாய் மூலமாக குடிநீர் வழங்கும் பிரதமரின் ஜல்ஜீவன் திட்டத்தில் குடிநீர் வழங்குவதற்கு பணம் கேட்கப்பட்ட நிலையில் அதை எதிர்த்து கேள்வி கேட்ட பொதுமக்களை காவல் நிலையத்திற்கு வரவழைத்து காவல்துறையினர் கொடூரமாக மிரட்டியுள்ளதாக கூறியுள்ளார். அக்னி நட்சத்திரம் வெயில் காலம் தொடங்கியுள்ள நிலையில் விழுப்புரம் நகர பகுதி சாலைகளில் உள்ள முக்கிய சிக்னல்களில் வாகன ஓட்டிகளின் பாதுகாப்புக்காக பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் நகராட்சி மற்றும் காவல்துறையினர் இணைந்து இந்த பந்தலை அமைத்துள்ளதுடன் அந்த பகுதிகளில் குடிநீர் வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த கணவன் மனைவி நகைக்காக படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மோளப்பாளையம் பகுதியில் உள்ள நான்கு வழி சாலையில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் நகை பணத்திற்காக தொடர் கொலை சம்பவங்கள் நடைபெற்று வருவதாகவும் இந்த சம்பவங்களில் இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர். தமிழக அரசு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பள்ளி விடுமுறையையொட்டி வத்தலகுண்டு பகுதியில் மாவட்ட கால்பந்து கழகம் சார்பில் கோடைகால கால்பந்து பயிற்சி முகாம் நடைபெற்று வருகிறது. அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெறும் இந்த முகாமில் பள்ளி மாணவர்கள் பங்கேற்று கால்பந்து பயிற்சி பெற்று வருகின்றனர். மேலும் கால்பந்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேரணி நடைபெற்றது. இதில் கால்பந்து வீரர்கள் கலந்து கொண்டனர். நாகை மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர் தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பாக வேதாரண்யம் கடலோர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வேதாரண்யம் அருகே மீனவர்கள் மீது கடும் தாக்குதல் நடத்திய கடற்கொள்ளையர்கள் ஜிபிஎஸ், செல்போன், வாக்கி டாக்கி உள்ளிட்ட பல லட்சம் மதிப்பிலான பொருட்களை கொள்ளையடித்துச் சென்றனர். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த பத்தொன்பது மீனவர்கள் நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
தேனியில் நடத்தப்பட்ட இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. சின்னமனூரில் இருந்து மேகமலை செல்லும் சாலையில் மொத்தம் எட்டு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த பந்தயத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் பங்கேற்றன. இதில் தட்டாஞ்சிட்டு, தேன்சிட்டு, பூஞ்சிட்டு, நடுமாடு, பெரிய மாடு என ஏழு பிரிவுகளின் கீழ் நடத்தப்பட்ட போட்டியின் முடிவில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கும் மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் ரொக்கப்பணம் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. கேரளாவில் இருந்து வேளாங்கண்ணிக்கு சுற்றுலா வந்த ஆம்னி வேன் அரசு பேருந்துடன் மோதிய விபத்தில் ஓட்டுநர் உட்பட நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள கருவேப்பஞ்சேரி என்ற இடத்தில் இந்த விபத்து நேரிட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே தேவபாண்டலம் கிராமத்தில் பேக்கரி கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. அங்குள்ள பேக்கரியில் பற்றி கொண்ட தீ அதன் அருகே இருந்த டயர் கடைக்கும் பரவியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் இரண்டு மணி நேரம் போராடி தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். மின்கசிவு காரணமாக தீ பற்றி கொண்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் நெடியல் ஊராட்சியில் வீட்டில் பதுக்கி வைத்து சட்டவிரோதமாக சாராயம் விற்பனை செய்யப்படுவதாக மதுவிலக்கு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் தோப்பு தெரு பகுதியில் உள்ள வீடுகளில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது இப்பகுதியில் நடைபெறும் திருவிழாவை கருத்தில் கொண்டு ஆந்திராவில் இருந்து சாராயத்தை கடத்தி வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. சாராயத்தை பறிமுதல் செய்த போலீசார் இது தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ளனர். பின்னர் அவர் திருத்தணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவின்படி சிறையில் அடைக்கப்பட்டார். சிவகங்கை மாவட்டம் வேங்கைப்பட்டி கிராமத்தில் பாரம்பரிய மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. விவசாயம் செழிக்க மழை பெய்ய வேண்டி நடத்தப்பட்ட இந்த விழாவில் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பங்கேற்றனர். பல்வேறு மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி கண்மாயில் இறங்கி ஆவலுடன் அவர்கள் மீன்களை பிடித்துச் சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள எட்டயம்பட்டி கிராமத்தில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. அங்குள்ள பெரிய கண்மாயில் நடைபெற்ற இந்த திருவிழாவில் அண்டை மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்றனர். மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி மீன்களை அவர்கள் பிடித்தனர். கோடை வெயிலை சமாளிக்க கோபிச்செட்டிப்பாளையத்தை அடுத்துள்ள கொடிவேரி அணையில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அருவி போல் கொட்டும் நீரில் குடும்பத்துடன் குளித்து அவர்கள் மகிழ்ந்தனர். மேலும் பரிசல் பயணம் செய்தும் பூங்காவில் விளையாடியும் வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவை உண்டும் மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ள நிலையில் அங்கு போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் மலையில் வசிக்கும் மான் ஒன்று தண்ணீர் தேடி வேலூர் சாலையில் உள்ள பச்சையம்மன் கோவில் அருகே வந்துள்ளது. அப்போது அங்கிருந்த நாய்கள் அந்த மானை துரத்திச் சென்று கடித்தன. இதை கண்ட அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். அவர்கள் காலதாமதமாக வந்ததால் படுகாயமடைந்த நிலையில் கிடந்த அந்த மான் சிகிச்சை கிடைக்காமல் உயிரிழந்தது. பின்னர் அந்த மானின் உடலை வனத்துறையினர் எடுத்துச் சென்றனர். கோடை விடுமுறை மற்றும் வார விடுமுறையையொட்டி பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. கிரிவல பாதையில் காவடி எடுத்தபடி பக்தர்கள் நடந்து சென்றனர். மேலும் கோயிலுக்கு செல்போன் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் பக்தர்களிடம் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. கூட்டம் காரணமாக மின் இழுவை ரயில், ரோப்கார் நிலையங்களில் மூன்று மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் மலை கோயிலுக்கு சென்றனர். தொடர் விடுமுறையை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் கோயிலின் அழகை கண்டு ரசித்ததுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். நீண்ட வரிசையில் காத்திருந்த அவர்கள் பெருவுடையாரை தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் நாகர்கோவிலிடையே முன்பதிவில்லா சிறப்பு ரயில் நாளை முதல் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. புதன் மற்றும் வியாழக்கிழமைகள் தவிர்த்து வாரத்தில் ஐந்து நாட்கள் இந்த ரயில் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல்லில் இருந்து மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் இந்த ரயில் இரவு ஒன்பது மணி ஐந்து நிமிடங்களுக்கு நாகர்கோவிலை சென்றடையும். அக்னி நட்சத்திர காலம் தொடங்கியுள்ள நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் ஏந்தல் வனப்பகுதியில் இருந்து தண்ணீர் தேடி வந்த மயில் ஒன்று விவசாய கிணற்றில் தவறி விழுந்தது. இதை பார்த்த அந்த பகுதி இளைஞர்கள் சிலர் கயிறு மூலம் கிணற்றில் இறங்கி மயிலை பத்திரமாக மீட்டனர். பின்னர் வனத்துறையினருக்கு அவர்கள் தகவல் அளித்தனர். அதன் பேரில் அங்கு வந்த வனத்துறையினர் மயிலை வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விட்டனர். விழுப்புரத்தில் உள்ள சித்தி விநாயகர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் எடுத்து வரப்பட்டு கோவில் கோபுர கலசத்தில் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் தீப ஆராதனை காட்டப்பட்டது. மேலும் புனித நீர் அங்கு கூடியிருந்த மக்கள் மீது தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றன. பொதுமக்கள் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழாவை முன்னிட்டு உதகையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் காலை எட்டு மணி முதல் மாலை எட்டு மணி வரை கனரக வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோடை சீசன் முடியும் வரை உதகைக்கு வரும் மலைப்பாதை ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டுள்ளதாகவும், மேட்டுப்பாளையத்தில் இருந்து உதகைக்கு வரும் வாகனங்கள் அனைத்தும் குன்னூர் வழியாக வர வேண்டும் எனவும், உதகையிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு செல்லும் அனைத்து வாகனங்களும் கோத்தகிரி வழியாக செல்ல வேண்டும் என்றும் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா தெரிவித்துள்ளார்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தண்டுமாரியம்மன் கோவிலில் விடிய விடிய நடைபெற்ற இளைஞர்களின் பாரம்பரிய கம்பம் நடனம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இக்கோவிலில் கம்பம் விழா பூச்சாட்டுதலுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவையொட்டி கோவிலின் முன் மிகப்பெரிய கம்பம் நடப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன. தினம்தோறும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளீட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டித் தொடர் நடைபெற்றது. இதில் பதினோரு நாடுகளைச் சேர்ந்த தொள்ளாயிரம் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். பல்வேறு பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் ஹரியானாவைச் சேர்ந்த பஞ்சாவாட்கர் தங்கம் வென்று சாதனை புரிந்துள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெற்ற ஐம்பத்து மூன்றாவது லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணியை கொல்கத்தா அணி ஒரு ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற கொல்கத்தா அணி முதலில் பேட்டிங் செய்தது. இருபது ஓவர் முடிவில் அந்த அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஆறு ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக அந்த அணியைச் சேர்ந்த ஆண்ட்ரே ரசல் ஐம்பத்தி ஏழு ரன்களும் ரகுவன்ஷி நாற்பத்தி நான்கு ரன்னும் அடித்தனர். பின்னர் இருநூற்றி ஏழு ரன் என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஐந்து ரன் எடுத்தது. இதன் மூலம் ஒரு ரன் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணி வெற்றி பெற்றது. இலங்கையில் நடைபெறும் மகளிர் முத்தரப்பு ஒருநாள் போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றது. இன்று நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் இந்தியா இலங்கை அணிகள் மோதின. முதலில் பேட்டிங் செய்த இந்திய மகளிர் அணி ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தனர். பின்னர் விளையாடிய இலங்கை மகளிர் அணி நாற்பத்து ஒன்பது புள்ளி ஒன்று ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் எடுத்து மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றனர். இந்திய அணி தனது அடுத்த லீக் ஆட்டத்தில் வரும் ஏழாம் தேதி தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. அக்னி நட்சத்திரம் எனும் கத்திரி வெயில் தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உட்பட பத்து மாவட்டங்களில் கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, மதுரை, தென்காசி, தேனி மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை மற்றும் நாளை மறுநாள் கோவை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் எட்டாம் தேதி வரை தமிழகத்தின் ஓரிரு பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை அளவு படிப்படியாக குறையக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
சென்னையில் இன்று முற்பகல் வரை வெயில் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் பிற்பகல் வானத்தில் மேகமூட்டம் திரண்டதால் இருள் சூழ்ந்து காணப்பட்டது. தொடர்ந்து அம்பத்தூர், ஆவடி, பொழிச்சநல்லூர், தாம்பரம், சிட்லப்பாக்கம், குரோம்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் பரவலாக மழை பெய்தது. பலத்த காற்றுடன் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் காணப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் நண்பகல் வரை வெயில் கொளுத்திய நிலையில் பிற்பகல் மிதமான மழை பெய்தது. குளிர்ந்த காற்றுடன் பெய்த மழையால் அந்த பகுதியில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் வெப்பத்தில் தவித்து வந்த மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள ஆற்காடு, கலவை, வாலாஜா, சோளிங்கர், ராணிப்பேட்டை, நெமிலி உட்பட பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேல் மழை பெய்தது. இதனால் வெயிலின் தாக்கம் மறைந்து குளிர்ந்த சூழல் நிலவியதால் வாகன ஓட்டிகள், மக்கள் மகிழ்ந்தனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆம்பூர், வாணியம்பாடி உட்பட பல்வேறு பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்தது. குமாரமங்கலம், கரும்பூர், பச்சைக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசியது. இதனால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளீட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம்.